vijayakanth மறைவுக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்து தனது எக்ஸ் தளத்தில், vijayakanth மறைவு மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. தமிழ் திரையுலகின் ஜாம்பவான் vijayakanth-இன் நடிப்பு பலரின் இதயங்களை கவர்ந்தது. பொது சேவையில் ஈடுபட்டு கொண்டிருந்தது. vijayakanth-இன் மறைவு வெற்றிடத்தை உருவாக்கியுள்ளது. அதை நிரப்புவது கடினம். vijayakanth-உடனான எனது நினைவுகளை அன்புடன் நினைவு கூர்கிறேன் என பதிவிட்டுள்ளார். தேமுதிக தலைவர் captain vijayakanth மறைவிற்கு காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், மக்களால் அன்பாக அழைக்கப்படுவார் கேப்டன் என்றும், தமிழ்நாட்டில் அவர் அரசியலில் ஆற்றிய பணி மிகவும் மகத்தானது என்றும் பதிவிட்டுள்ளார். தேமுதிக தலைவர் கேப்டன் vijayakanth-க்கு இளம் தலைவர் திரு ராகுல் காந்தி எக்ஸ் தளத்தில், சினிமா மற்றும் அரசியலுக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பு மக்களின் இதயங்களின் அழியாத தடமாக பதிந்துள்ளது. இந்த கடினமான நேரத்தில் அவரது குடும்பத்திற்கும் ரசிகர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பதிவிட்டுள்ளார். தேமுதிக தலைவர் captain vijayakanth மறைவிற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். பின்னர் அவரது மறைவு அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்படும் என முதலமைச்சர் தெரிவித்தார். முதலமைச்சர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், captain vijayakanth மறைந்த செய்தி பெரும் அதிர்ச்சியையும் வேதனையையும் ஏற்படுத்தியுள்ளது. நல்ல உள்ளத்திற்கு சொந்தக்காரரான நண்பர் vijayakanth அவர்கள் திரை உலகிலும் பொது வாழ்விலும் தனது கடும் உழைப்பினால் வெற்றிகரமான முத்திரைகளை பதித்த சாதனையாளர். நடிகராக, நடிகர் சங்க தலைவராக, அரசியல் கட்சி தலைவராக, சட்டமன்ற உறுப்பினராக, எதிர்க்கட்சி தலைவராக அவர் ஏற்றுக்கொண்ட பணி எதுவாக இருந்தாலும் அதில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு தன்னை சார்ந்த அனைவருக்கும் உறுதுணையாக இருந்தவர். குடும்ப நண்பராக என்னிடம் பழகியவர். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் மீது என்றென்றும் தனிப்பாசம் கொண்டவர். captain vijayakanth மறைவிற்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், மதிப்பிற்குரிய captain vijayakanth அவர்களின் மறைவுக்கு எனது ஆழ்ந்த இரங்கல்கள். தேமுதிக நிறுவனர் vijayakanth அவர்களை பசிப்பினி தீர்த்த பொன்மன வள்ளல் என்று அஞ்சலி செலுத்துவோம். அவரை இழந்து வாடும் அவரது ரசிகர்களுக்கும் தேமுதிக தொண்டர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். captain vijayakanth மறைவுக்கு அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி இரங்கல் தெரிவித்து தனது எக்ஸ் தளத்தில், vijayakanth அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார் என்ற செய்தி அறிந்து மிகுந்த மனவேதனை அடைந்தேன். அவரை இழந்து வாடும் அன்னாரது மனைவியும் தேமுதிக பொதுச் செயலாளருமான மரியாதைக்குரிய திருமதி பிரேமலதா vijayakanth குடும்பத்தினர் மற்றும் அவரது தொண்டர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொது வாழ்விலும் கலைத்துறையிலும் அவரது பணி சிறந்த பணி என்றும் மக்களால் அன்போடு கேப்டன் என்று அழைக்கப்படுவார் என்று அவர் குறிப்பிட்டார். captain vijayakanth மறைவிற்கு புதுச்சேரி மாநில துணைநிலை கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், சகோதரர் captain vijayakanth உயிரிழந்த செய்தி அறிந்து மிகவும் மனவேதனை அடைந்தேன். நல்ல திரைப்பட கலைஞர், நல்ல அரசியல் தலைவர், நல்ல மனிதர், நல்ல சகோதரர், ஒட்டுமொத்தமாக ஒரு நல்லவரை நாம் இழந்து இருக்கிறோம். அன்னாரின் ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்று பதிவிட்டுள்ளார். captain vijayakanth மறைவுக்கு காங்கிரஸ் மூத்த தலைவர்களின் ஒருவரும் முன்னாள் மத்திய அமைச்சர் திரு ப சிதம்பரம் இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் எக்ஸ் தள பல எக்ஸ் தளத்தில் தேமுதிக நிறுவனர் vijayakanth அவர்களின் மறைவுக்கு என் ஆழ்ந்த வருத்தத்தையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய குடும்பத்தினருக்கும் அக்கட்சியின் செயல் வீரர்களுக்கும் என் ஆழ்ந்த அனுதாபங்கள் என பதிவிட்டுள்ளார். captain vijayakanth மறைவிற்கு நடிகர் கமல்ஹாசன் எக்ஸ் பக்கத்தில், எனது அன்பிற்கினிய சகோதரர், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர், தமிழ் சினிமாவின் தனித்துவம் மிக்க நடிகர், கேப்டன் என்று அனைவராலும் அன்பு பாராட்டப்பட்ட vijayakanth அவர்களின் மறைவு செய்தி மிகுந்த துயரத்தை தருகிறது. தன் ஒவ்வொரு செயலிலும் மனிதநேயத்தை கடைபிடித்து வாழ்ந்தவர். தமிழ்நாட்டு அரசியல் வெளியில் புது திசையிலான நம்பிக்கையை உருவாக்கியவர். எளியோருக்கு நீளும் உதவிக்கரம் கொண்டிருந்தவர். எதற்கும் அஞ்சாத துணிச்சல் அவரது அடையாளமாக இருந்தது. சினிமா, அரசியல் இரண்டு தளங்களிலுமே தடம் பதித்த புரட்சி கலைஞர் vijayakanth நம் நினைவுகளில் என்றென்றும் நிலைத்திருப்பார். அவரது பிரிவால் வருந்தும் குடும்பத்தார், தொண்டர்கள், ரசிகர்கள் அனைவருக்கும் என் உளவு உளப்பூர்வமான ஆறுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பதிவிட்டுள்ளார். captain vijayakanth மறைவுக்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி இரங்கல் தெரிவித்துள்ளார். ஆளுநர் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், சிறந்த நடிகரும் அர்ப்பணிப்புள்ள தலைவரும் சிறந்த மணிநே மனிதநேயவாதியுமான vijayakanth அவர்களின் மறைவு வேதனை அளிக்கிறது. சினிமா, அரசியல், சமூக சேவை ஆகியவற்றில் அவர் ஆற்றிய சிறப்பான பங்களிப்பு என்றும் நினைவு கூறப்படும். அவரது குடும்பத்தினருக்கும் அவரின் எண்ணற்ற ஆதரவாளர்களுக்கும் எனது இரங்கல் என பதிவிட்டுள்ளார். தேமுதிக தலைவர் captain vijayakanth மறைவிற்கு மத்திய இணையமைச்சர் நீலகிரியில் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக அரசியல் மட்டுமின்றி திரைத்துறையில் சிறந்த தேசப்பற்றுள்ள நடிகராகவும் நாட்டிற்கு சேவை செய்யக்கூடிய திரைப்படங்களையும் நல்ல காவல்துறை அதிகாரியாகவும் மக்கள் மத்தியில் நல்ல ஆளுமை மிக்க தலைவராக இருந்து வந்துள்ளார் என்றும் குறிப்பிட்டார். அவரது மறைவு என்பது தமிழக அரசியலில் மிக பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதோடு மட்டுமல்லாமல் அவரது குடும்பத்தினர், தேமுதிக கட்சியினர், அக்கட்சியைச் சேர்ந்த தொண்டர்கள் மற்றும் vijayakanth ரசிகர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்தார்.
மரியாதைக்குரிய captain vijayakanth அவர்கள் தமிழக அரசியல் மட்டுமின்றி ஒரு சிறந்த நடிகராக, ஒரு தேசப்பற்றுள்ள நடிகராக, குறிப்பாக அவருடைய திரைப்படங்கள்லாம் பார்த்தா இந்த நாட்டுக்கு ஒரு சேவை செய்கின்ற திரைப்படங்கள், நல்ல காவல்துறை அதிகாரியான திரைப்படங்கள், அப்படி ஒரு திரைப்படங்கள் மூலியமாக மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய தலைவராக, ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தவர் மரியாதைக்குரிய திரு vijayakanth அவர்கள். அண்ணன் vijayakanth அவர்களுடைய இறப்பு செய்தியானது தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. மக்கள், அதாவது அவருடைய குடும்பத்தினருக்கும் அல்லது தேமுதிகவினுடைய தொண்டர்களுக்கும் vijayakanth ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரி தெரிவித்துக் கொண்டு ஐயா vijayakanth அவர்களினுடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கொள்கிறேன்.
தேமுதிக தலைவர் captain vijayakanth மறைவிற்கு தமிழக காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், தமிழ் திரையுலகில் நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து தமிழ் மக்களின் பேராதரவை பெற்ற பெரும் கலைஞராக அவர் திகழ்ந்தார். அதேபோல அரசியலில் கால் பதித்து புதிய பாதையில் பயணித்து தனக்கென தனி வாக்கு வங்கியை திரட்டி அதன் மூலம் பல அரசியல் மாற்றங்களுக்கு கருவியாக திகழ்ந்தவர் vijayakanth என்றும் குறிப்பிட்டார். vijayakanth அவர்கள் ஏழை எளிய மக்கள் மீது மிகுந்த அன்பும் பரிவும் கொண்டவர், பழகுவதற்கு இனிமையானவர், பண்பாளர். மக்கள் நலத்திட்டங்களை ஆண்டுதோறும் கட்சியின் சார்பாக சிறப்புடன் தொடர்ந்து செய்து வந்தவர். vijayakanth அவர்களது மறைவு தமிழ் திரையுலகத்திற்கும் அரசியலுக்கும் ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும். அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் கலைத்துறையினருக்கும் தேமுதிக கட்சியினருக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என கே எஸ் அழகிரி தெரிவித்துள்ளார். தேமுதிக தலைவர் captain vijayakanth மறைவிற்கு முன்னாள் மத்திய அமைச்சர் திரு கே வி தங்கபாலு விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், மனித நேயம் மிக்க மனிதர், அனைவருக்கும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் சேவை செய்யும் மனப்பான்மை உள்ளவர் என்றும் அவரது குடும்பத்திற்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கல் என பதிவிட்டுள்ளார். தேமுதிக தலைவர் captain vijayakanth மறைவுக்கு காங்கிரஸ் மூத்த தலைவர் சு திருநாவுக்கரசர் இரங்கல் தெரிவித்துள்ளார். தனக்கென ஒரு பாதை அமைத்து தமிழ் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்து ரசிகர்களால் கேப்டன் என அன்பாக அழைக்கப்பட்டவர் vijayakanth. அவர் நடிகர் சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்று சிறப்பாக பணியாற்றியவர். நலிவடைந்த நடிகர்கள் நலன் கருதி பல உதவிகளை புரிந்தவர். பல நட்சத்திர நிகழ்ச்சிகளை நடத்தி நடிகர் சங்கத்தின் கடன்களையெல்லாம் கட்டி முடித்தவர். அரசியலில் தனக்கென்று அடையாளப்படுத்தியவர் என்றும் குறிப்பிட்டார். பீட்டர் அல்போன்ஸ் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், அவரது மறைவு ஈடு செய்ய முடியாத இழப்பு. அவரது குடும்பத்திற்கும் அவரது இயக்கத்திற்கும் திரையுலக நண்பர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கல் என காங்கிரஸ் கட்சி சார்பாக தெரிவித்துக் கொள்வதாக அவர் கூறினார்.
நம்முடைய அருமை நண்பரும் தேமுதிகவுடைய தலைவரும் ஈட்டிய செல்வத்தையெல்லாம் வாரி வழங்கிய வள்ளல் தன்மை கொண்ட மனிதநேய பண்பாளருமான அன்பிற்குரிய சகோதரர் vijayakanth அவர்களுடைய மறைவு என்பது ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. அவருடைய பிரிவால் வாடுகின்ற அவரது குடும்பத்தினருக்கும் அவரது இயக்கத்தை சார்ந்த தோழர்களுக்கும் திரையுலக நண்பர்களுக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சார்பாக எங்களது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய ஆன்மா சாந்தியடைய இறையருளை வேண்டுகிறோம்.
தேமுதிக தலைவர் captain vijayakanth மறைவுக்கு கவிஞர் வைரமுத்து வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், எரிமலை எப்படி பொறுக்கும் என்ற என் பாடலுக்கு உயிர் கொடுத்த கதாநாயகன் உயிரிழந்து போனார். கலைஞர், ஜெயலலிதா என இரு பெரும் ஆளுமைகள் அரசியல் செய்த காலத்திலேயே அரசியலில் குதித்தவர். எதிர்க்கட்சி தலைவர் என்ற உயரம் தொட்டவர். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாதவரை நில்லென்று சொல்லி நிறுத்திவிட்டது காலம். கண்ணீர் விடும் குடும்பத்தாருக்கும் கதறி அழும் கட்சி தொண்டர்களுக்கும் என் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். தேமுதிக தலைவர் captain vijayakanth மறைவு கேட்டு அதிர்ந்து போனேன் என்று காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் திரு செல்வ பெருந்தகை இரங்கல் செய்தி விடுத்துள்ளார்.